என் தலைவர்கள் மதுரை ஏர்போர்ட்டிற்கு வந்தார்கள், மதுரை ஏர்போர்ட்டே கலங்கியது. ஆமா கலங்கியது, யார் இல்லைன்னா அப்படிதான் கலங்கும். நாளைக்கு நயன்தாரா வந்து இறங்கட்டும், அப்படிதான் கலங்கும். அஜித் சார் வரட்டுமே, டபுளா கலங்கும். ஏன் கலங்காது? அதுக்கு தான் நான் ஒரு விளக்கம் சொன்னேன். உங்களுடைய vijay அவர்கள் இந்த மதுரை ஏர்போர்ட்டுக்கு இப்பதான் முதல் முறையாக வருகிறாரா? அவர் மதுரைக்கு பக்கத்துல பல்வேறு இடங்களுக்கு கடந்த இருபத்தைந்து வருடங்களாக வந்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் யாரிடமும் சொல்வதில்லை. ஏன் சொல்றதில்ல? பிரைவசி. என்ன பண்ணுவாங்க? கையை பிடிச்சு இழுப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் vijay vijayன்னு கத்துவாங்க, வந்து அமுக்கிடுவாங்க, பயங்கர டிஸ்டர்ப் ஆயிரும். என்ன பண்ணும்? யாருக்குமே தெரியாம கார்ல போயிடணும். இவ்வளவு நாள் யாருக்குமே தெரியாம தானே கார்ல போயிட்டு இருந்தீங்க. இப்ப ஏன் திடீர்னு இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கிட்ட முன்னாடியே சொல்லி வந்து இறங்க சொல்றீங்க? அது என்ன வேலை? அது அது என்ன வேலைன்னு கேக்குறேன். எவ்வளவு பிரச்சனை வருது அதனால. அது மக்களுக்கு இடையூறா இல்லையா?